TamilCinemaNew.in.
கற்றது Tamil, அங்காடி தெரு, எங்கேயும் எப்போதும் உட்பட பல வெற்றி படங்களில் நடித்தவர் நடிகை அஞ்சலி. தெலுங்கு, Tamil என இரு மொழிகளிலும் குடும்ப பாங்கான வேடங்களிலும் கவர்ச்சியான வேடங்களிலும் நடித்து வந்தவர் இப்போது பட வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறார். அவர் நடித்த யார் நீ, தரமணி, காண்பது பொய், பேரன்பு, மதகஜராஜா ஆகிய படங்கள் இன்னும் வெளியாகவில்லை. மீண்டும் அதிக படங்களில் நடிக்க வேண்டும், பிஸியாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துள்ள அஞ்சலி தனக்கு வேண்டிய இயக்குநர்களை தொடர்பு கொண்டு வாய்ப்பு கேட்டு வருகிறாராம். இந்த காரணத்தினால்தான் தனக்கு தமிழில் பட வாய்ப்புகளை பெற்றுத் தருவதில் உதவியாக இருந்த சித்தி பாரதி தேவியை சந்தித்து மனம் விட்டு பேசி சமரசமாகியிருக்கிறாராம் அவர்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.